ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அவர்களுக்கு மகளிர் விடியல் பேருந்து பயணம் என்ற ஒரு திட்டத்தை கொடுத்தார். அதே போல மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் வழங்கும் திட்டம். ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி கடன் மகளிர் சுய உதவிக்குழுக்கு தள்ளுபடி செய்தவர் நமது தமிழக முதலமைச்சர் தளபதி முகஸ்டாலின் அவர்கள். அதே போல நான் முதல்வன் திட்டம், கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மின் இணைப்பு ஃப்ரீ கனெக்ஷன், இலவச மின் இணைப்பு கொடுத்தார் யார்? தலைவர் கலைஞர் இருக்கும்போது கொண்டு வந்த திட்டம். காலை உணவு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை மிகச்சிறந்த திட்டமாக கிட்டத்தட்ட இருபது லட்சம் அந்த மாணவர்கள் பயன்படக்கூடிய திட்டமாக மிகச்சிறந்த திட்டமாக அதை கொடுத்து வருகிறார். அதே போல கலைஞர் கனவு எல்லாம் கிராமத்தில் நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுக்கிற திட்டம், தமிழக அரசாங்கமே அந்த திட்டத்தை கொடுத்து மிகச்சிறப்பாக அதை செய்து வருகிறது. அதே போல ஸ்பெசிபிக்கா நம்ம பெரம்பலூர்ல என்ன பண்ணிருக்கோம், நீங்க சட்டமன்ற உறுப்பினராக வந்து என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. நாங்க ஆட்சி பொறுப்பேற்றவுடன் வந்தவுடனே பெரம்பலூர் இருக்கிற அத்தனை தெருக்களுக்கும் சாலை வசதியை போட்டு கொடுத்திருக்கோம். அதே போல அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த நகராட்சி அலுவலகத்துக்கு பின்னாடி ஒரு கோடி ரூபாய் மதிப்புல அறிவுசார் மையம் என்ற ஒரு மையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோச்சிங் படிக்கிறதுக்கு மாணவர்களுக்கு அதுக்கு பயனுள்ள திட்டமாக இருக்கிறது. அதே போல பேருந்து விரிவாக்க திட்டம், மார்க்கெட், அந்த காலத்துல மார்க்கெட் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இடத்துல தான் இருக்கும். இப்ப போய் பாருங்க, மிகப்பெரிய எண்பத்தி நாலு கடைகளுடன் கூடிய அந்த மார்க்கெட் பில்டிங் ரெடி ஆயிட்டு இருக்கு. இருநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டுல மிகப்பெரிய காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொடுத்திருக்கிறார். அது செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஒவ்வொரு தெருக்களிலும் அந்த சாலையில பைப் பதிக்கிற இந்த பணி நடந்துகிட்டு இருக்கு.
சிறந்த நகராட்சிக்கான விருது மூன்றாம் இடம் பெரம்பலூர் நகராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
The Best Performing Municipality Award, the third place is awarded to Perambalur Municipality.